இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நாவை காப்பவர் தம் உயிரையே காத்து கொள்கிறார். நாவை காவாதவன் கெட்டழிவான். எங்களுடைய உடல்லையே மிகவும் ஆபத்தான உறுப்பு என்றால் அது நாவுதான். வாயில் இருந்து வார்த்தை வருவதற்கு உதவி செய்வதும் அந்த நாவுதான். மனிதனுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் அவர்களுடைய அகத்தை தெளிவாக காட்டுகிறது. மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்களோ அதையே தான் வார்த்தையாக வெளிவரும். நாவு என்பது கூர்மையான வாளை போன்றது. அடுத்தவர்களுடைய மனத்தை குத்தி கிழிக்கும் தன்மையிலானது. சில பேருடைய வாழ்க்கை நல்லா இருப்பதற்கும் கேடுள்ளதாய் ஆவதற்கும் காரணமே அந்த நாவுதான். ஆண்டவர் எங்களுடைய உடல் உறுப்பை படைத்தது நல்ல விடயத்துக்கு பயன்படுத்தணும் என்றதற்காகவே தான். அடுத்தவங்களை பத்தி அவதூறு பேசுறது, தேவையில்லாமல் வாய் பேசுறது, இழிவான வார்த்தைகளை கதைக்கிறது, இதை போன்ற செயல்களை விட்டுவிட்டு ஆண்டவருடைய நாமத்தை போற்றி புகழுங்க. அவர் செய்த அரும் செயல்களை அடுத்தவர்களுக்கு எடுத்து கூறுங்க. நல்ல விடயத்துக்கு உங்களுடைய நாவை பழக்கப்படுத்துங்க. பிரியமானவர்களே, முடிந்தவரை உங்களுடைய நாவை காத்து கொள்ளுங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு என்ற பழமொழி நமக்கு நன்றாகவே தெரியும். நாங்கள் அடிக்கிற வலியை கூட தாங்கிக் கொள்ள முடியும். ஆனா வார்த்தையால ஒருத்தவங்களை காயப்படுத்தும் போது அது எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றது இன்று எம்மில் பலர் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். வீணாக பேசி பிரச்சனைக்குள்ள சிக்கி கொள்ளாதீங்க. இன்று நம் ஆண்டவரும் இதையே தான் நமக்கு கூறுகிறார். எனவே முடிந்தவரை வீண் பேச்சை உருவாக்கும் நாவை கட்டுப்படுத்துங்க. ஆண்டவருடைய பணிக்காக அவற்றை உபயோகப்படுத்துங்க. இதையே தான் அவரும் விரும்புகின்றார். ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்வோம். ஆமேன்.